பச்சை மிளகாய் வெட்டி போடுறேன்.
டேய், அந்த மாதிரி சொல்றீங்களாடா? யாராமா எல்லாம் குழைச்சது நீங்களா? முயல் குட்டி நிற்குது, நாலு முயல் குட்டி. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்களுடைய வி கே ரோபின். என்னுடைய Uyirman யூடியூப் சேனலூடாக கிடைக்கப்பட்ட முதலாவது வருமானத்தை வச்சுக்கொண்டு ஏதாவது ஒரு வேலை திட்டம் செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். நான் அதன்படி முதலாவது வேலை திட்டமாக பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கிற மூன்று குடும்பங்களை தெரிவு செய்து அந்த குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகளை வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி நான் முடிவு செய்திருக்கிறேன். அதன்படி இன்றைக்கு முதலாவது குடும்பத்துக்கு அந்த உலர் உணவுப் பொதிகளை வாங்கி கொண்டே கொடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால், இந்த யூடியூப் சேனல் தொடங்கிக்கே நான் யோசித்த ஒரு விஷயம், இந்த யூடியூப் சேனல் ஊடாக என்றோ ஒரு நாள் எனக்கு வருமானம் வரும். அந்த வருமானம் வந்தால் கட்டாயம் அந்த வருமானத்தை வச்சுக்கொண்டு இவ்வாறான ஏதாவது சமூக வேலை திட்டங்கள் இல்லைன்னு சொன்னால் இயற்கையை பாதுகாக்கக்கூடிய சூழல் பாதுகாப்பு சம்பந்தமான வேலை திட்டங்களை செய்ய வேணும். அதுக்காக இந்த நிதியை செலவிட வேணும் என்று சொல்லித்தான் இந்த யூடியூப் சேனலை தொடங்கியிருந்தேன். நான் கிட்டத்தட்ட மூன்று வருஷங்களுக்கு பிறகுதான் முதலாவது வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. என்னுடைய யூடியூப் சேனலில் கூடுதலாக இந்த குருத்தோலை அலங்கார வேலைகள், இயற்கை சார்ந்த விஷயங்கள், விவசாயம், வீட்டு தோட்டம் சார்ந்த பல்வேறுபட்ட காணொலிகள் இருக்குது. தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகளை பாருங்கோ. அதன் மூலம் வார வருமானத்தை வச்சுக்கொண்டு நான் இவ்வாறான வேலைகளை தான் செய்ய போகிறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவோட இந்த பயணத்தை நான் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்க போகிறேன். அதில் உங்கள் எல்லாருக்கும் தான் பங்கு இருக்குது. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால், இப்படியான ஒரு வேலை திட்டத்தை செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு உதவியாக இருந்திருக்குது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறேன். இன்றையிலிருந்து இந்த வேலைகளை, சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். வாங்க, இந்த வேலை திட்டத்தை போய் என்னோட சேர்ந்து நீங்களும் செய்யலாம். வாங்க போய் சேர்ந்து செய்வோம். இன்றைக்கு ரொட்டி அந்த மாதிரி தானே ரொட்டி சுட்டு வச்சுக்கிறீங்க. கடையில் கூட இப்படி சுட மாட்டாங்க போட, அப்படி சும்மா தரமான ரொட்டி. ரொட்டி பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பருப்பு கறியும் வச்சு கிடக்கு. அப்போ ரொட்டியும் பருப்பு கறியும் சாப்பிட்டு தான் போக போகிறேன் நான். நான் இவேண்ட வீட்டை போய்க்க அவன் அம்மா வந்து வேலைக்கு போயிட்டா. அவளுக்கு நாலு பிள்ளைகள், நாலும் சின்ன பையங்கள்.
நாலு பேரும் படிக்கணும். ஒரு ஆள் ஓலவல் எடுத்துட்டார், மற்ற ஆள் பத்தாம் ஆண்டு, அடுத்த ஆள் எட்டாம் ஆண்டு, அடுத்த ஆள் அஞ்சாம் ஆண்டு. அந்த நாலு பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து சமைச்சு கொண்டிருந்தவ, அதோட தேங்காய் உரித்து கொண்டிருந்தவ. இயல்பாக வாழ்க்கை திறன்களை கற்றுக்கொண்டு தங்களுடைய குடும்ப சூழ்நிலையை விளங்கி கொண்டு இவ்வாறான வேலைகளை தாங்களே செய்யணும். அதுவும் ஒற்றுமையாக செய்து கொண்டிருக்கணும். அதை பார்க்கவே சந்தோஷமாக இருந்தது. இப்படியான சூழலில் தான் பிள்ளைகள் சவால்களை கடந்து போகிறதுக்கு, திறன்களை வளர்த்து கொள்றதுக்கு இயல்பாக கற்றுக்கொள்ளினோம். உண்மையிலே ஒரு வறுமையான சூழல் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த சூழலை தாண்டி போகிறதுக்கான தங்களால் இயன்ற வேலைகளை செய்து கொண்டிருந்தவ. அது மிக முக்கியமான ஒரு விஷயம். பிள்ளைகள் தங்களுடைய அந்த சூழலில் ஒரு தடைகளை தாண்டி மீண்டெழுந்து வாரத்துக்கு வாழ்க்கை வந்து சின்ன வயசுலேயே இப்படியான விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. அதுவும் வறுமை என்று சொன்னால் அந்த வறுமை அவர்களுக்கு இந்த மீளெழுச்சி திறனை வந்து கற்றுக் கொடுக்குதுன்னு தான் சொல்ல வேணும். இதில் ரெண்டு பேருக்கு சூ இல்லை. யாராவது உதவி செய்ய விரும்பினால் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டால் கட்டாயம் அந்த உதவியையும் செய்யலாம். தொடர்ந்தும் இந்த வேலையை நான் முன்னெடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். பிள்ளைகள்லாம் வந்து ரொட்டி சுட்டு வந்திருக்கிறோம். எனக்கும் சரியாக பசிக்குது. அப்போ கேட்டு நான் ஒரு ரொட்டி சாரிங்களோடான்னு சொல்லி தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சாப்பிட்டு தான் போக போகிறேன். உண்மையிலே என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி தான். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு உலர் உணவுப் பொதிகளை வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சுக்கொண்டு இப்படியான சில வேலைகளை செய்கிறதுக்காக நான் தொடர்ந்து பயணிக்க இருக்கிறேன். இதுவரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி. மீண்டும் என்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.